ஒரு ஆளு கொண்டு பிடிக்காத அண்ணே, மாட்டுக்காரால வரேன்.
சங்காமோடு சர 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 சாரப்பாம்பு மாதிரி போறியா?
மாட்டுக்காரால ஒரு அண்டா வாங்கிறேன். மாட்டுக்காரால ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்ட. இங்க பாருங்க, பேர் சொல்லுங்க.
கொங்கணேஷ் கொங்கணேஸ்வர கொங்க பிகேஆர் மாடுப்பா.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரியா. ஒரு ஆளு அல்லாயா. ஆ வெற்றி, வீர வெற்றி வா. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு.
புதுக்கோட்டை மாவட்டம் சேவகம்பட்டி முனி குரூப் சுபா வினோத் சந்திர நாடு அசால்டி சேவியா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடியா அசால்டி சேவியா.
தம்பி தள்ளு தம்பி, மாட்டுக்காரங்க போடு. அங்க அஞ்சு போருங்க, கொடிக்கு அங்கிட்டு போருங்க. என்ன வேணாமா
புதுக்கோட்டை மாவட்டம் சேவகம்பட்டி முனி குரூப் வினோத் சந்திர மாடு அசால்டி.
ஒரு ஆளு ஒரு ஆளு
அடகடா ராஜ
அந்த மாட்டுக்கு இன்னொரு பேரு கொடுத்துருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் கொடுத்துருங்க. உள்ள போவாங்க.
பார்க்கிறோம் நெல்கரை அழகர் மாடு. டீ வச்சிருக்க வினோத் எங்க இருந்தாலும் கண்டி நடவ.
அப்போ அடுத்த பேச்சு என்னப்பா அமைதியாயிருச்சு மஞ்சுவிரட்டு. ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர் விடாத. டேய் எழுபத்தி மூணு யாரா போடா. ஒரு ஆளு ஒரு ஆளு வீர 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 வெற்றி பெற்றா. மாட்ட வெற்றியா?
பனங்காடி ராஜசேகர் நினைவாக மானாமதுரை சூரக்குளம் ஐயாசாமி அவரது கலையரசு
விடாத விடாத, ஐம்பத்தி ரெண்டு விடாத. மாடு வெற்றி, மாடு வெற்றி. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
டி என் அறுபத்தி மூணு பனங்காடி சுப்புகோனார் அவரது காலை. மாட்டின் பேரு சேவை.
அண்ணே மாட்டுக்கார அங்கிட்டு போயிருந்தேன். அண்ணே மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிருந்தேன்.
சிவகங்கை மாவட்டம் பனங்காடி சுப்புகோனார் அவரது காலை.
தம்பி யாரு கீழே
காளையின் பேரு செவலை.
விழுந்துறாங்க? டேய் கீழே விழுந்துறாங்க. என்னப்பா செய்து கெடுக்கிட்டு வெளியில ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. தம்பி ஏழுவா, தம்பி ஏழு வெற்றி பெற்றார். மாட்டுக்காரர் ஒரு தென்னங்கண்டு.
காலை தேவகோட்டை வட்டம் முத்துசேரி கருப்பர் காலை.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு வீரர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. போருங்க, பரிசு போருங்க.
மதுரை மாவட்டம் நைத்தாம்பட்டி எம் எஸ் தினேஷ் குமார் வெள்ளலூர் நாடு அம்பலகாலர் மாடு.
வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பேட்டை சேர்ந்த தினேஷ் சம்பளம் அவர்கள். வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் நாய்த்தான்பேட்டை தினேஷ் சம்பளம் அவர்கள். விடாத விடாத, வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழு வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழு. ஒரு அண்டா ஒரு அண்டா.
ராமு காலை. மதுரை மாவட்டம் ராமு காலை.
Super super. மாட்டுக்காரர் வேற பரிசு வாங்கிட்டு போனேன். ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு. என்னையா பொன்னாம்பட்டி எஸ்பி பொன்னாம்பட்டி எத்தனை மணி
சிவகங்கை சீமை சேவகனை வடமாடு புகழ் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் கரடிக்கல் ராமர் கோயில் பூசாரி மாடு.
மாட்டுக்காரர் போடு, மாட்டுக்காரர் போயிருங்க, விடாத. சூப்பர்யா சூப்பர்யா. பஞ்ச கல்யாணி
பதினெட்டாம் படி கருப்பு K Pudur V O Selvam brothers.
எப்ப கருவாயனுக்கு என்ன எல்லாம் ஒரு ஃபேனு, சுத்துனா ஒரு ஃபேனு.
மாட்டின் பேர் கருவாயன்.
திண்டுக்கல் மாவட்டம் லிங்காவடி. கொண்டானே கொண்டானே. மாட்டுக்காரர் போயிடுறேன், மாட்டுக்காரர் போயிடுறேன். ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர், விடாத. வீரர் வெற்றி, வீரர் வெற்றி.
அழகன் காலை.
அரசன்பட்டி ஒரு ஆளு ஒரு ஆளு தம்பி. ரெண்டு பேரும் பிடிக்கிறார். நம்பர் நாற்பத்தி மூணு வா, நாற்பத்தி மூணு. மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிருங்க. பரிசு வேணும்னா அங்கிட்டு போ தம்பி, பரிசு வேணும்னா அங்கிட்டு போயிரு.
மதுரை மாவட்டம் சித்தாலங்குடி குருவி. மாட்டின் பேர் ராக்கி.
அப்போ மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிருங்க. பரிசு வேணும்னா கொடிக்கு அங்கிட்டு போயிரு. இந்த ரெண்டு பேரும் பிடிக்கிற மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு போ.
சாமி துணையோட சேர்மன் கோடாங்கி நினைவாக நிறுவனத்தால் அரவிந்த் காலை.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. நம்பர் ஐம்பத்தஞ்சா? எத்தனை நம்பர்? எத்தனை
தொப்புலாம்பட்டி மலையாண்டி மாடு.
நம்பர்? ஐம்பத்தி ரெண்டு. ஒரு அண்டா வாங்கிருங்க.
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மலையாண்டி மாடு.
வாங்கப்போ. தொப்புலாம்பட்டி மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம்
பொம்பளை வந்தாலும் இருக்க முடியாதுப்பா.
ஓடட்டுமா? ஓடட்டுமா? சிவகங்கை மாவட்டம். சூப்பர் மாடு, மட்டி மாடு. மட்டி மாட்டுக்கு ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு. அண்ணே மீட்டர்கார ஐயா, அண்டா ஒரு தென்னங்கண்டு வாங்கிருங்க.
வரிய மேட்டுப்பட்டியை சேர்ந்த எம்கேபி எம்பிகே நண்பர்கள் மாடு. மேட்டுப்பட்டியை சேர்ந்த எம்பிகே நண்பர்கள் மாடு.
பாப்பா காளையார் கோயில் மேட்டுப்பட்டியா?
ஆமா,
காளையார் கோயில் மேட்டுப்பட்டி நண்பர்களா? ரொம்ப பிடிக்காத வீர மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்ண மேட்டுப்பட்டி. மதுரை மேற்கு ஒன்றிய துணை சேர்மன் கார்த்திக் ராஜா. மாட்டுக்காரர் அங்கிட்டு போரு, மாட்டுக்காரரு கொடிக்கு அங்கிட்டு போரு, மாட்டுக்காரரு கொடிக்கு அங்கிட்டு போரு. சுத்துனா பேன மாடு, சுத்துனா பேன மாடு, சுத்துனா பேன, சுத்துனா பேன. சூப்பர் விடாதா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி. ஒரு ஒரு அண்டா ஒரு பேன, ஒரு அண்டா ஒரு பேனு ஒரு தென்னங்கண்டை.
இருப்பாம்பூச்சி பிச்சை கொத்தார் நினைவாக.
இந்த பேட்ச்ல கடைசியா? இந்த இந்த பேட்ச்ல கடைசியா? ஆ சூப்பர். மாட்டுக்காரர் ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டை வாங்கினேன்.
மதுரை மாவட்டம் கருமேடு சதீசாங்களின் காலை. மாட்டின் பெயர் லிங்கா.
சுத்தனா பேன,
முடிஞ்சா புடிச்சு பார் தங்கா.
சுத்தனா பேன, சுத்தனா பேன, சுத்தலைன்னா அண்டா.
சுத்தராத்தினா சுத்தராத்தினா சரிண்ண.
கரண்ட் இருந்தா பேனு, கரண்ட் இல்லைன்னா அண்டா.
தம்பி கொம்பு பிடிக்காத, கொம்பை பிடிக்காத. ரைட்டு சூப்பர்யா. எங்க பாப்பா? வீரர் வெற்றி பெற்றார். அறுபத்தி ஒண்ணு வாயா, அறுபத்தி ஒண்ணு வாசிக்க வாசிங்க. அறுபத்தி ஒண்ணு அண்டானே.
ரவிக்குமார் மதுரை மாவட்டம் தத்தனேரி ரவிக்குமார் மாடு.
மதுரை மாவட்டம் தத்தநேரி ரவிக்குமார் காலை.
ஒற்றை கொடி இரட்டம் இந்த தாழக்கூடிய மதுரை மாவட்டம் வருவா. என்ன வேச்சா
மாடு
சொக்கநாதபுரம் கோலாறு குரு கருப்பன்.
சொக்கநாதபுரம் காளையார் கோயில் ஒன்றியம் சொக்கநாதபுரம் கோனார் குரு. தள்ளு தள்ளு, ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பரியா சூப்பரியா. அந்த மாட்டுக்கு
சீலை அவனுக்கும் கருப்பசாமி கோவில் மாடியா.
வடமாடு புகழ் வாழ்வழிக்கும் கருப்பு.
புடிச்சா ஆயிரம், புடிச்சா ஆயிரம்பா.
எங்க பாப்பா? சூப்பரியா. ஆ ஒரு பேரு ஒரு அண்டா ஒரு தினங்கட்ட.
ஆயிரம். மதுரை மாவட்டம் தத்தனேரி பிச்சைக்கோனார் மாட்டின் மாட்டின் பேர் ராமு.
யாரு? அண்ணே மாட்டுக்காரனே நீ அங்க போயிருந்தேன்.
பிச்சைக்கோனார். மதுரை மாவட்டம் மத்தனேரி தத்தனேரி பிச்சைக்கோனார் மாடுப்பா.
அண்ணே மாட்டுக்காரன் போயிருந்தேன். அண்ணே மாட்டுக்காரன் போயிருந்தேன்.
மாட்டு பேர் ராமு.
ஒரு ஆளு ஒரு ஆளு விடுங்க. மாடு வெற்றி, மாடு வெற்றி. அண்ணே வாங்க, ஒரு அண்டா வைக்கிறேன்.
கம்பு உட்காருங்க பண்ணுங்க.
அடுத்த மாடு. ஆ அண்ணே ஒரு அண்டா ஒரு தினகன் விடுனே.